கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மிகவும் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆம், வேதம் இதைத்தான் எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது. அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். தேவ ஜனமே, இந்த வார்த்தை ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்த போது, நீ உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசிர்வதித்து உன்னை பெருமைப்படுத்தி உன்னை பெருக செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். ஆண்டவர் வாக்கு பண்ணினது உடனே நடந்ததா அவனுடைய வாழ்க்கையில் என்றால் இல்லை. சில ஆசிர்வாதங்கள் உடனே நடந்தது. அவனை ஆண்டவர் ஆசிர்வதிக்க ஆரம்பித்தார். அவனுடைய ஆஸ்தியை பூமி தாங்கக்கூடாததாய் இருந்தது. இது எல்லாம் உண்மைதான். ஆனால் முக்கியமான ஒரு ஆசிர்வாதம், அதாவது அவன் எதிர்பார்த்திருந்த பிள்ளை செல்வமாகிய ஆசிர்வாதம் அவனுக்கு கிடைக்கவில்லை. அப்பொழுது ஒரு நாள் ஆண்டவர் தரிசனத்தில் தோன்றி உனக்கு என்ன வேண்டும் என்ற போது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன தருவீர்? எனக்கு பிள்ளை தான் இல்லை, அதை தர வேண்டும் என்று கேட்கிறான். ஆண்டவர் அப்பொழுதும் வாக்கு பண்ணுகிறார், நிச்சயமாய் நான் உனக்கு கொடுப்பேன், ஒரு பிள்ளை அல்ல, வானத்து நட்சத்திரங்களை நீ அண்ணாந்து பார், அவைகளை உன்னால் எண்ண முடியுமா? அப்படியாய் உன் சந்ததி இருக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். தேவ ஜனமே, அந்த நேரத்தில் ஆபிரகாமுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரே ஒரு பிள்ளையை கேட்கிறேன், ஆண்டவர் இவ்வளவாய் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறாரே, இது நடக்குமா என்று ஒரு பக்கத்தில் சந்தேகம் இருந்தாலும் மற்றொரு பக்கத்தில் சந்தோஷம் இருந்திருக்கும். ஏனென்றால் அவன் விசுவாசித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசித்திருக்கிறான் என்றால் நிச்சயம் அளவு கடந்த சந்தோஷம் இருந்திருக்கும். எனக்கு இப்படியாய் மகன் பிறப்பான், மகள் பிறப்பான், நான் அவனை வளர்ப்பேன், இப்படியாய் என் சந்ததி இருக்கும், நான் தனித்தவனாய் இருக்க போவதில்லை. இன்றைக்கு நான் அப்படி இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறதை போலவே வானத்து நட்சத்திரங்களைப் போல என் சந்ததி பெருகும் என்று காத்திருந்து காத்திருந்து ஆண்டவர் சொன்னது போலவே வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கை பெற்றான். தேவ ஜனமே, அவனுடைய காத்திருப்பின் போது அவனுக்கு சோர்வுகள் வந்திருக்கலாம், ஏளனமான பேச்சை கேட்டிருக்கலாம். ஆண்டவர் வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னை ஆசிர்வதிப்பேன் என்று சொன்னாரே, ஒரு பிள்ளைக்கு கூட உனக்கு தகுதி இல்லையே என்று அநேகர் பேசி இருக்கக்கூடும். அப்பொழுதெல்லாம் அவன் மனம் உடைந்திருப்பான் நிச்சயமாகவே. ஆனால் அந்த நேரத்திலும் நான் நம்புகிறேன், ஆண்டவர் எனக்கு தருவார் என்று விசுவாசம்தான் ஆண்டவர் அவனுக்கு ஈசாக்கை கொடுக்க உதவியாயிருந்தது. 100 வயதானாலும் சரீரம் செத்து போன நிலைமையிலும் ஈசாக்கை பெற்றுக்கொள்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தமும் அதை பிடித்து கொண்ட ஆபிரகாமின் விசுவாசமும் தான். அது மாத்திரமல்ல, அவனுடைய பொறுமையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்களும் ஆண்டுடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டிருக்கலாம். பொறுமையோடு விசுவாசத்தோடு நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்களும் ஆண்டவர் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ அதை நிச்சயமாய் செய்து முடிப்பதை உங்களுடைய கண்கள் காணும். இன்றைக்கு சுற்றியுள்ளவர்கள் உங்களை ஏளனமாய் பேசலாம். நடக்காத பட்சத்தில், நீ காத்திருக்கிற பட்சத்தில், பொறுமையாய் இருக்கிற பட்சத்தில் அநேகர் அநேக காரியங்களை சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறும் போது இன்றைக்கு பேசுகிற நாவுகள் வாயடைத்து போய்விடும். ஆண்டவர் இவ்வளவு அற்புதங்களை அவர்களுக்கு செய்திருக்கிறார் என்றும் நீ காத்திருந்தது நல்லது என்று அவர்களே சொல்லும்படியாய் ஆண்டவர் வைப்பார். ஆகவே சோர்ந்து போகாதே. பொறுமையாய் காத்திருக்கிற நீ நிச்சயம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சீக்கிரத்தில் பெற்றுக்கொள்வாய். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.